மக்களுடைய அல்லது அரசு திணைக்களங்களுடைய அல்ல அரச காணிகளுடைய விவரங்களை சமர்ப்பித்து இருக்கின்றார்கள்.
Full details for you.
KILINOCHCHI நகரில் அமைந்துள்ள நினைவு சின்னத்தை அகற்றி கலாசார மண்டபம் கட்டுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். KILINOCHCHI மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி நடைபெற்ற நிலையில் இராணுவத்தினர் வசம் உள்ள காணிகள் தொடர்பில் பிரேரணை சமர்ப்பித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். KILINOCHCHI நகரில் பெரும் பகுதி காணிகளை இராணுவம் வைத்திருக்கிறது. இலங்கையிலேயே கச்சேரி காணியில் இராணுவம் இருப்பது KILINOCHCHI கச்சேரியாகத்தான் இருக்கும். நாங்கள் கூட்டம் நடத்தி கொண்டு இருக்கும் இந்த கச்சேரி காணியில் பெரும் பகுதியை இராணுவம் வைத்திருக்கிறது. இவ்வாறு பல காணிகளை இராணுவம் வைத்திருக்கிறது. KILINOCHCHI மகாவித்தியாலயத்தின் விளையாட்டு மைதானத்திற்கு செல்லும் பிரதான வீதியை இராணுவம் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அதனை விடுமாறு கடந்த காலங்களிலும் பேசியிருக்கிறோம். இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. டிப்போ சந்தியில் உள்ள இராணுவ வெற்றி சின்னத்தை அகற்றி கலாசார மண்டபத்தை அமையுங்கள். தற்போது பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதியில் அமைச்சர் ஒருவரின் நிதி ஒதுக்கீட்டில் மிகப்பெரிய கலாசார மண்டபம் அமைந்திருந்தது. குறித்த மண்டபம் யுத்தத்தின் போது இடிக்கப்பட்டது. அவ்வாறான மண்டபம் ஒன்றை குறித்த இடத்தில் அமையுங்கள். கலாசார மண்டபம் ஒன்று எமது மாவட்டத்திற்கு தேவை. அந்த இடம் பொருத்தமான இடமும் ஆகும். யுத்த சத்தங்கள் இல்லை, குண்டு சத்தங்கள் இல்லை. இப்போதும் இராணுவம் இந்த பகுதிகளில் தேவையா? இராணுவத்தினரை வெளியேறச் சொல்லுங்கள் எனவும் ஸ்ரீதரன் இதன்போது தெரிவித்திருக்கிறார். KILINOCHCHI மகாவித்தியாலய காணி தொடர்பாகவும் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது. குறித்த பாடசாலையின் விளையாட்டு மைதானத்திற்கு செல்லும் வீதியை திறந்துவிட்டால் குறித்த முகாம் இரண்டாக பிரியும். இதனால் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என கூறப்பட்டதாக அரசாங்க அதிபர் இதன்போது தெரிவித்தார். குறித்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே முன்னெடுப்புகள் நடந்துள்ள நிலையில் இவ்விடயம் தொடர்பாக பாதுகாப்பு செயலாளருடன் தான் பேசுவதாகவும் தீர்வு காண்பதாகவும் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
අපි මේක සම්පූර්ණ වාර්තාවක් දෙන්නම්. මුළු අරිකෙම கொடுப்போம் சார். நம்ம டயத்துக்கு அறிக்கை
இல்லை, காலங்காலமாக காலங்காலமாக அறிக்கைகள் கொடுக்குறது, அதே தான் சொல்கிறது தான் நடக்கிறது.
இல்ல இல்ல கொஞ்சம் அது அது சரி அது சரி.
ஆனால் என்னென்னா, இப்போ சாதாரணமாக தனியாருடைய காணிகள் அந்த மக்கள் வெளியில தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ මෙහෙමයි මේ නියෝජන මන්ත්‍රීතුමා කියනවා හැමදාම මේකට අපි වාර්තා ලබා දීලා තියෙනවා. Yes.
என்னண்டா தலைவர், இதில் நாட்டில் இப்போ கடந்த பதினஞ்சு வருஷங்களாக குண்டு சத்தங்கள் இல்லை, சண்டை இல்லை.
ආ
இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் பேசியிருக்க தலைமுறையில் சொன்னீங்க, நாங்கள் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள ஆணையோடு வந்திருக்கிறோம்.
කට්ටයි
மக்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆணையும் தந்திருக்கிறார்கள். இந்த இராணுவ முகாம்களை அகற்றி மக்களின் காணிகளை விடுவிச்சு மக்களுக்கான ஒப்படைப்பை செய்கிறது இந்த காலத்தில் தேவைதானே. இதை இதை மாற்றமாக எடுக்கத்தானே பண்ணுனாங்க. இராணுவம் அதுக்கு ஒத்துழைச்சு இப்போ உடனடியாக அதை செய்ய வேணும். உங்களோட தலைமுறை அதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கணும் இல்லை.
Yeah, I think uh, in this regard that the land divided three categories. One is private land, other one is state land, but permits are given to general public. Other one, the any occup the, uh, state land, it is not uh, alienated any other department. So first we will uh, think about the private lands. Uh, what are the possibilities to release to them? So we, we will give the report to you.
තව එකක් දැනගන්න ඕනේ ඔයගොල්ලෝ. දැන් අපි දෙදහස් නවයේ යුද්ධ කාලයේ අපි ඩිස්ප්ලේස් වෙලා එනකොට ඔප්පු ඉනාම ඔක්කොම ටික ඒගොල්ලෝ දාලා තමයි ගිහිල්ලා තියෙන්නේ. එතකොට ආපහු මේ මිනිස්සු ඇවිල්ලා එනකොට දැන් මගේ ගත්තොත් මගේ ගාව අම්මා තාත්තගේ එකක්වත් නැහැ. මගේ නමට ලියපු ඒවා විතරයි තියෙන්නේ. එතකොට සමහර වෙලාවට ඒගොල්ලෝ ඔක්කොම ටික දාලා තමයි ගිහිල්ලා ආපහු මේ ෂිප් එක ඇවිල්ලා මේ එනකොට ඔක්කොම හොරකම් කරලත් ඉවරයි. අනිත් එක අනිත් මිනිස්සු ඉඩම් අල්ලගෙන ඉවරයි. එතකොට ඒවත් පොඩ්ඩක් කන්සිඩර් කරන්න සමහර ජනතාවට අම්මත් නැහැ, තාත්තත් නැහැ, අයියාත් නැහැ, මල්ලිත් නැහැ. එයා විතරයි ගෙදර ඉන්නේ. එතකොට එයා දන්නෙත් නැහැ කොහෙද එයාගේ ලෑන්ඩ් එක කියලා. අම්මා තාත්තා තමයි දන්නේ. අනිත් එක ඒ ඩොකියුමන්ට්ස් කිසි දෙයක් කච්චේරි වලත් නැහැ. අපි දෙදහස් මං හිතන්නේ දෙදහස් පහළොව හරි දෙදහස් දාහතට කලින් කච්චේරි වල තිබ්බ ඒවාත් හොරකම් කරලා තියෙනවා. ඒ පවා මේ හොරකම් කරලා තියෙනවා. එතකොට
ඒ ඒ ඒක ඒ ඒ ප්‍රශ්නම තමයි අපිට තියෙන්නේ. මොකද අපිත් දැන් මේ මේ ඒරියා එකේ එදා ඉඳන් හිටපු අයත් නෙමෙයි.
ඔව්.
අපිත් මාරු වෙනවා, අපි කියන්නේ රාජකාරී ස්වභාවය අනුව.
ඔව්. ඔව්.
ඒතර අපි දන්නේ ඇත්තටම මේ ඉන්නේ ඇත්තම අයිතිකාරයාද කියන එහෙම ප්‍රශ්නයක් තියෙනවා.
ආ ඔව් එතකොට ඒක ජී එස් ටත් හරි
ඒක.
නෑ ඔව්.
නැත්නම් ජී ඒට හරි කතා කරලා ඔයගොල්ලෝ මොනවා හරි කරගන්න පුළුවන් නේ.
ඒ ගැන ඒ ගැන අපි මෙහෙම කරමු. හරිද?
So, uh, we, yes, we can see the last column, sir, that the, which type of land?
ඔව්. ආ yes.
Some lands are private lands.
Hmm.
Some are we are given for the permits. Some are we are, that lands belongs to government department. So, uh, we could first we will give the priority for the private land.
Private.
Yes.
இதுல ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுங்க. என்னென்னா இது நீண்ட காலமா பேசப்படுற விஷயம் தலைவர்.
சரி.
இப்ப KILINOCHCHI நகரத்துல மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு வீதமான காணி இராணுவத்தின் பிடிதான் இருக்கு. நகரத்துல நகர திட்டமிடல் செய்ய முடியாம இருக்கு. முப்பத்தாறு வீதம் நீங்க நகரத்துக்கு பாத்தீங்கன்னா, ஏன் நாங்க பேசிக்கொண்டிருக்கிற கச்சேரிகளையும் இராணுவ முகாம் தான் இருக்கு. ரெண்டு ஏக்கர் நிலம் இராணுவத்துதான் இருக்கு கச்சேரியில. இலங்கையிலேயே கச்சேரிக்குள்ள இராணுவ முகாம் உள்ள ஒரே ஒரு கச்சேரி KILINOCHCHI கச்சேரியா தான் இருக்கும். இதை விட இப்ப KILINOCHCHI நகரத்துல பாத்தீங்கன்னா KILINOCHCHI மகாவித்தியாலயம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூட மகாவித்தியாலய பிள்ளைகள் கிரவுண்ட்ஸுக்கு போறதுக்கு பாதையை இராணுவம் விடுவதில்லை. இன்றைக்கு எத்தனை தடவை இந்த கூட்டத்திலையும் கடைசி கூட்டத்திலையும் பேசப்பட்ட விஷயம். இன்றைக்கு அந்த பாதை மறைக்கப்பட்டு தான் இருக்கு. தயவு செய்து இந்த கூட்டத்திலே அவர் முடிவெடுத்து அந்த பாதையை அந்த பிள்ளைகள் கிரவுண்ட்ஸுக்கு போக விடலாமே இராணுவம்.
මධ්‍යම මහාවිද්‍යාල තියෙනවනේ.
KILINOCHCHI மகாவித்தியாலயம் கனிஷ்ட மகாவித்தியாலயம்
ආ මහා ඔව්. එතකොට ඒක ග්‍රවුන්ඩ් එකට යන පාර හමුදාවේ විවෘත කරන්නේ නැහැ කියලා.
ஒரு யுத்தம் இல்லாத நாட்டில் கேம்பை வச்சு கொண்டு பள்ளிக்கூடப்புள்ள போயிடலான்னு
මෙහෙමයි. ඔව් ඔව් මේ මෙහෙම එකක් තියෙනවනේ දැන්.
In this regard, we visited that area with the principal and uh, some school development society members.
ம் ம் ம்
Actually, that access road divided to two, that camp is two parts.
ம்
So that's why that army, that it is difficult to for the their security purpose, open the road.
ம்
Then uh, they suggested some alternative roads, but that one also not possible because that road is go through the one tank is there.
ம்
So then school kids, maybe the tank
ம்
இல்ல, இது இதுல என்னண்டா ஒரு விஷயம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிமிஷம்,
means there is a big tank. So that's why
ம்
இது வந்து யுத்தத்துக்கு முதல் அப்படி அந்த பாதைக்கு அங்கால இருக்கே இல்லை, ராணுவ முகாம் இருக்கே இல்லை.
இருக்கு இருக்கு
இப்ப ராணுவம் யுத்தத்துக்கு பிறகு கைப்பற்றின இடம், அதுல கவின்கலை கல்லூரி இருக்குது, பக்கத்துல குளக்கரைக்குரிய நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு காணி இருக்குது. அப்ப அந்த பாடசாலைக்குரிய பாதையை விட்டாதான் கவின்கலை கல்லூரி, ஏனைய நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வளங்கள் திணைக்களம் எல்லாத்தின் காணியும் சேர்த்து வரும். இப்ப பிறகு அக்சஸ் ரூட் ஒன்றை உருவாக்குறோம்னு சொல்றது அவ்வளவு பொருத்தம் இல்லை.
பொருத்தமில்லை. Yes, that's why then after then then ஒரு நிமிஷம் நான் முடிச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் என்னன்னு சொன்ன
Then after that we request to Ministry of Defense first uh, give the permission to special occasions time, sports meet, some other special occasion time, access this road. Then uh, later on it will release to that. That, that is the suggestion we already made to Ministry of Defense.
Yes, yeah. That is that is the suggestion.
KILINOCHCHI கிராம
நீங்க இந்த பள்ளிக்கூட பாடசாலை விவரம் சம்பந்தமா ரைட், அதுல அதிபரோட பேருந்து நாங்கள் போய் கதைச்சு ஒரு தீர்மானம் அதிபரோட எடுத்தது.
பாதுகாப்பு அமைச்சு சம்பந்தமாக நாங்கள் பேசுறோம் சம்பந்த இது சம்பந்தமாக.
விசேட சந்தர்ப்பங்கள்ல ஆரம்பத்துல அந்த உண்மையான பாதைகளால அனுமதிக்க கோர்றது என்றும் காலப்போக்கில் அது இறுதி தீர்மானம் எடுக்கின்றது. பாடசாலை அதிபர் அந்த கடிதத்தை இப்ப எங்களுக்கு சமர்ப்பித்து நாங்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அந்த விடயத்தை தெரிய ஏற்கனவே தெரியப்படுத்திட்டோம். அதுவும் கௌரவ அமைச்சர் அது சம்பந்தமான சிபாரிசை தான் பாதுகாப்பு அமைச்சரோட கதைக்கணும்னு சொல்லு.
தொடர் நடவடிக்கை அறிக்கையில சேருங்க அந்த பள்ளிக்கூடத்தின் பாதை பிரச்சனை.
ஓ
அந்த இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட காணிகள் எவ்வாறு வழங்கப்படுது மக்களுக்கு? அதிலே முரண்பாடுகள் எங்கள் கட்சிக்காரிகளுக்கு வருகிறது. வழங்கப்பட்ட காணிகள்ல வ- வள திருப்பி மக்கள்கிட்ட வழங்கிக்க முறைகேடுகள் நடக்குதுண்டு.
இந்த விடயம் சம்பந்தமா நான் நிச்சயமா பல்வேறு விஷயங்களை கதைக்க வேண்டியிருக்கு. என்னென்னா இடப்பெயர்வுல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட மாதிரி பொதுமக்கள்கிட்ட இருக்கிற அனுமதி பத்திரங்கள் பல்வேறு தொலைந்து விட்டது. பிரதேச செயலகங்களிலேயும் அந்த அனுமதி பத்திரங்கள் இல்லை. எங்களுடைய மாவட்ட செயலகத்தின் காணி பதிவகத்திலேயும் முழுமையா இல்லை. அப்ப சில நேரம் பொதுமக்கள் கைமாற்றிட்டும் இப்ப எங்கள்கிட்டயும் ஒரிஜினல் இல்லை, உரியவரும் இல்லைன்னு பழைய போட்டோ காப்பீஸை வந்து சில ஆட்கள் கொண்டு வந்து கிளைம் பண்ணி இப்படி மாவட்டத்தில் இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எண்ணாயிரம் காணி பிரச்சனைகள் எங்கள்கிட்ட மூல பத்திரங்கள் இல்லாதால் ஒரு இடத்துலையும் இல்லாதால எல்லாரும் போட்டோ காப்பீஸை வச்சு கொண்டு டைம் டு டைம் கிளைம் பண்றதால பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் ஒரு மூன்று மாதத்துக்கு முதல் மாகாண காணி ஆணையாளரோடையும் கதைச்சு நான் நினைக்கின்றேன் நாங்கள் இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஆறு காணி நடமாடும் சேவைகளை அந்தந்த கிராமங்களில் வச்சிருக்கின்றோம். முதலாவது நான் நினைக்கின்றேன் இந்த இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட செஞ்சோலை கிராமத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருந்தது. பிரதேச செயலாளருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தாலும் உரியவர்களிடம் கையளிக்கப்படாமல் இருந்தது. நாங்கள் ஒரு மூன்று கூட்டங்கள் தொடர்ச்சியாக கிராமத்தில் நடத்தி ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி அதில் இப்போ நான் அந்த செஞ்சோலையில் வசித்த கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது பெண் பிள்ளைகள் இருந்தவர்கள், அவர்கள் சார்ந்த குடும்பங்களில் ஒரு உண்மையாக முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டிய நாற்பது குடும்பங்களையும் ஆரம்ப உரிமையாளர்கள் சில நேரம் அந்த உரிமை அந்த நேரத்தில் அவர்கள் காணியை வித்துட்டு போனவன் இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா அவையிலும் கிளைம் பண்ண அப்போ அவர்களையும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வந்து நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனை ஒரு தொண்ணூற்றி அஞ்சு வீதம் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு வீதம் இருக்கு.
இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கை எடுங்க.
ஒரு இதில் இன்னொரு இன்னொரு விஷயத்தை இன்புட் பண்ணுங்க தலைவர். என்னென்னா, இதில் இப்போ சந்தியில் ஒரு இராணுவ நினைவு சின்னம் இருக்குது. இப்போ சந்தி அதுக்கு பின்னால் ரெண்டு ஏக்கர் காணி இராணுவத்தினர் அந்த பராமரிக்கிறதுக்கான ஒரு இருபது இராணுவத்தினருக்காகவே ரெண்டு ஏக்கர் காணி இப்பயும் வச்சிருக்கப்படுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற ஏரியாவில் பெரியசாமி சந்திரசேகரன் அமைச்சராக இருந்த காலத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் KILINOCHCHIயில் கட்டப்பட்டிருந்தது அரசு அவருடைய செலவில். அந்த மண்டபத்தை யுத்தத்துக்கு பிறகு இராணுவம் தான் இடிச்சு அடித்து இன்றைக்கு அந்த இடம் இல்லாமல் போனது. இப்போ அந்த ரெண்டு ஏக்கர் காணியை இப்போ கச்சேரி கூட எடுத்து சந்திரசேகரன் பேர்லையாவது கடைசி அதில் ஒரு கலாச்சார மண்டபம் வரணும். அதுக்குரிய இடம் தான் ஒதுக்கப்பட்ட இடம். அது அந்த அந்த இராணுவ சின்னம் இருக்கிற இடமும் எடுக்கப்பட்டு சின்னம் எடுக்கப்பட்டு அதில் கலாச்சார மண்டபத்துக்குரிய இடமாக இருந்தால் மாற்றப்படணும். தயவுசெய்து அறிக்கையில் அதை சேருங்க. இவ்வளவு இராணுவத்துக்கு இவ்வளவு காணிகள் இந்த நகரப்பகுதிக்குள்ள தேவை இல்லை. யுத்தம் முடிஞ்சுது, பதினஞ்சு வருஷமா குண்டு சத்தம் இல்லை, நாட்டில் மாற்றம் வந்திருக்கு, மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள். தயவுசெய்து கொஞ்சம் விழிப்பாக இதை செயல்படுத்துங்க.
எங்களுடைய மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பொதுவாக கேட்கப்பட்ட போது என் சார்பாக தெரிவிக்கப்பட்ட பிரச்சனை இதுதான். KILINOCHCHI மாவட்டம் சார்பாக எங்களிடம் அன்னளவாக ஒவ்வொரு மத்திய தரப்பு வகுப்பு காணிகள் மற்றது லேண்ட் டெவலப்மெண்ட் ஆர்டினன்ஸ் கொடுத்த காணிகள் என்று எங்களுடைய மாவட்டத்தில் முதலாவதாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை காணி பிரச்சனை. நான் நினைக்கின்றேன் அந்த கூட்டத்தில் நான் பிரஸ்தாபித்துட்டு வந்த பிறகு திங்கட்கிழமை ஜனாதிபதி செயலகத்தால் என்னிடம் விசேட ஒரு அறிக்கை கோரப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த கூட்டத்திலேயே நான் பிரஸ்தாபித்தது இந்த பிரச்சனைகள் தனியாக மாவட்ட மட்டத்திலே தீர்க்கப்பட முடியாது. காணி அமைச்சு, காணி ஆணையாளர் நாயகம், லேண்ட் மினிஸ்ட்ரியும் லேண்ட் கமிஷனர் ஜெனரலும் சர்வே டிபார்ட்மெண்ட்டும் பெரிய அளவில் எங்களோட மாவட்டத்துக்கு அவர்கள் தொடர்ச்சியாக மாதம் ஒரு முறை என்றாலும் வந்து சில விஷயங்களை எங்களுடைய நடைமுறையில் இருக்கிற ஏற்பாடுகளுக்கு கீழே தீர்க்க முடியாது. விசேட அமைச்சரவை அனுமதிகளும் சில விஷயங்களுக்கு தேவைப்படுகின்றது. அப்போ இதுகளை செய்யணும் என்று கேட்டதில் ஜனாதிபதி உறுதியாக அந்த சந்தர்ப்பத்தில் உறுதி அளித்திருந்தவர். அதன் அடிப்படையில் கடந்த திங்கட்கிழமை எங்களிடம் அறிக்கை கோரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அடுத்த மறுநாளை அனுப்பி வைத்திருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இதற்கான ஒரு விசேட வேலை திட்டம் KILINOCHCHI மாவட்டத்துக்கு விரைவிலே ஜனாதிபதி செயலகத்தால் நடைமுறைப்படுத்தப்படும்.